maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியா விதித்த தடையின் பின்னணியில் புலிகளுக்கு ஆதரவானோர் உள்ளனர், அஜித் பி பெரேரா எம்பி தெரிவிப்பு. பதினோரு இளைஞர்கள் கடத்தல், கருணாகொட விசாரணையில் இருந்து இரு நீதிபதிகள் விலகல். கொலை மிரட்டல் விடுத்த கித்சிறி ராஜபக்ஷ கைது. கருணாவுக்கு ஆதரவாக பேசிய நாமல் வெளியான தகவல். புத்தளத்தில் கடற்கரை பகுதியில் இருந்து சடலம் மீட்பு. அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது, அனுர தரப்பு திட்டவட்டம். யாழில் கோர விபத்து, ஸ்தலத்திலேயே பத்தொன்பது வயது இளைஞன் பலி. போர்க்குற்றங்களை மறைமுகமாக ஏற்றுக்கொள்ளும் சரத் பொன்சேகா. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ராணுவ தலைமை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தமையின் பின்னணியில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் மீண்டும் தலை தூக்கியுள்ளன. எமது நாட்டின் ராஜதந்திர செயல்முறையும் வெளிவிவகார அமைச்சின் பணிகளும் பலவீனமடைந்துள்ளன. விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இதன் பின்னணியில் உள்ளன. அல் ஜசீரா தொலைக்காட்சி நிகழ்ச்சியினூடாக ரணில் விக்ரமசிங்க மீது ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் கொடுக்க வேண்டுமென்றே விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். இதனை மீண்டும் எழுச்சி பெற செய்ய அவர்கள் செயற்படுகிறார்கள். ஏனெனில் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதேபோல யுத்தத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றதாக கூறும் விடயங்களை விற்பனை செய்து அதில் வாழும் விடுதலை புலி ஆதரவாளர்கள் சர்வதேசத்தில் இருக்கிறார்கள். சிலர் ஈழத்தை அமைக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறார்கள். மேலும் சிலர் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை விற்று சாப்பிடுவதையே தொழிலாக கொண்டுள்ளனர். அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டிய குழுவினரே. அவர்கள் சர்வதேச ரீதியில் உயர் பதவிகளை வகித்து வருகின்றனர். விசேடமாக ஐரோப்பா, கனடா ஆகிய நாடுகளில் உயர் பதவிகளை அவர்கள் வகிக்கின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் அலட்சியமும் ராஜதந்திர விவகாரங்களின் திறமையின்மையும் இராணுவத்தினருக்கு எதிரான கடுமையான சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளது. இது இன்னும் தீவிரமானதாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். Admiral of the fleet Wasantha கருணாகொடவின் மனு விசாரணையில் இருந்து விலகுவதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருவர் அறிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக கடற்படை தளபதி admiral of the fleet Wasantha கருணாகொடவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளை திரும்பப் பெறுவதற்கு சட்டமா அதிபர் எடுத்த முடிவுக்கு எதிராக காணாமல் போன இளைஞர்களின் உறவினர்கள் இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுவானது நேற்று திலீப் நவாஸ், ஜனக் டி சில்வா மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூன்று நீதிபதிகள் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது.
அப்போது தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த மனு விசாரணையிலிருந்து விலகுவதாக நீதிபதிகள் திலீப் நவாஸ் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அதன்படி உண்மைகளை உறுதி செய்வதற்காக இந்த மனுவானது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வேறு நீதிபதிகள் அமர்வு முன்பு விசாரணைக்கு வர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மருதானை சோப்புவின் மகன் என்று அழைக்கப்படும் கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் கெத்சிறி ராஜபக்ஷ போலீசாரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு தெமட்டகொடை பிரதேசத்தில் உள்ள காணியொன்று தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாக காணியின் உரிமையாளருக்கும் அவரது மகளுக்கும் கொலை மிரட்டல் விடுத்த குற்றச்சாட்டில் கெத்சிறி ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கித்சிறி ராஜபக்ஷ இன்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய கருணாவை அரசாங்கம் தவறானவர் என சித்தரிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் நாட்டு மக்களின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்தது. எனினும் அதன் பின்னர் பொருளாதாரம் இன்னும் மோசமான நிலைக்கே தள்ளப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவோருக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்படுகின்றது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய கருணாவை தவறானவர்கள் என்கிறார்கள். அப்படியாயின் அமைப்பில் இருந்தோர் சரியானவர்கள் என அரசாங்கம் மறைமுகமாக கூற வருகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் தொட்டுவாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கூடாமடுவெல்ல கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தொட்டுவாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் சடலமானது மாரவில வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொட்டுவாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய முடியாது என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் மற்றும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியா குடியிருப்பு பகுதியில் இன்று தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு செய்தி வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல, பல வதை முகாம்கள் இருந்தன. அவை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறும். அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியும், ஆனால் அதனை உடனடியாக செய்ய முடியாது. நாம் ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்கள் தான் ஆகியுள்ளது. ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் இருந்தாலும் அதனை படிப்படியாக அதற்கான செயல்முறைகள் ஊடாகத்தான் செய்ய முடியும். காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட்டுள்ளது. வடக்கின் கைத்தொழிற்சாலைகளை மீள இயங்கு நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம். வரவு செலவு திட்டத்தில் கூட முன்னைய அரசாங்கங்கள் ஒதுக்காத அளவு அதிக நிதியை நாம் வடக்கிற்கு ஒதுக்கியுள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் பட்டலந்த வதை முகாம் மாதிரி பல வதை முகாம்கள் இருந்தன. தெற்கில் ஜேவிபி யூஎன்பி பிரிந்திருந்தது போன்று வடக்கில் எல்டிடிஇ, இபிடிபி, இபிஆர்எல்எஃப் என பிரிந்து செயற்பட்டிருந்தார்கள். வதை முகாம்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும்.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என எல்லோருமே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எல்லா பிரச்சனைகளையும் உடனடியாக விசாரிக்க முடியாது. படிப்படியாக முன்னெடுக்கப்பட்டு இந்த நாட்டில் ஒரு நல்லிணக்கத்தை மீள கட்டியெழுப்ப வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதி இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் சுன்னாகம் பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. ஏழாலை தெற்கு மயிலங்காட்டைச் சேர்ந்து பத்தொன்பது வயதான சிவராச பிரவீன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சுன்னாகம் கந்தரடி பழனி கோவிலடி பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த இளைஞன் உயிரிழந்ததுடன் மற்ற நபர் ஒருவர் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இந்த நிலையில் இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மனித உரிமைகள் மீறப்பட்டிருந்தால் இராணுவத்தினருக்கு எதிராக சட்டம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் தடை விதிக்கப்பட்டு இரண்டு பேர் தொடர்பில் தானும் நாடாளுமன்றத்தில் விமர்சித்ததாக பொன்சேகா தெரிவித்துள்ளார். வசந்த கரன்னாகொட மற்றும் ஜகத் ஜெயசூரிய ஆகியோர் போர்க்களத்தில் முன்பக்கத்தில் அல்ல, பின்புறத்தில் போரிட்டவர்கள் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். போர்க்களத்தின் பின்புற பகுதிகளில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் அது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் எனவும் ஜகத் ஜெயசூரிய ராணுவ தளபதியாக பணியாற்றிய போது அவர் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போர்க்களத்தில் முன்னணியில் நின்று போராடிய சவேந்திர சில்வா எந்த தவறும் செய்யவில்லை எனவும் போர் வீரர்களை பாதுகாப்ப அரசாங்கம் கடமைப்படவில்லை எனவும் சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.